அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அருள்மிகு ஓம் ஸ்ரீ கனகதுர்க்கை அம்மன் ஆலயம். அதாவது தீயம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயில் தெருவில் அம்மாவுக்குன்னு ஒரு இடத்த வாங்கி இந்த ஆலயத்தை இந்த இடத்துல நிறுவி ஒரு 4-5 ஆண்டு காலமாக இங்கே பூஜை புனஸ்காரம் எல்லாமே திருவிழா உள்பட எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. மேற்கொண்டு அம்மாவுக்கு நிரந்தரமான ஒரு சக்தி பீடம் கட்டுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இப்போ எதிராப்பில் ஒரு கருவறை கோபுரத்தோடு அமைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையை உருவாக்கி இப்போ திருப்பணி நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இப்போ உள்ள சூழ்நிலை பொருளாதாரம் அப்படின்ற அடிப்படையில் பார்த்திங்கன்னா ரொம்ப பின்தங்கிய நிலையில் ஏதோ மக்கள் கொடுக்குற உதவியில் அந்த பொருள் உதவியாக இருக்கட்டும், பண உதவியாக இருக்கட்டும், மக்கள் கொடுக்கக்கூடிய அந்த காணிக்கையில் தான் ஓரளவுக்கு இந்த அளவுக்கு கட்டடங்களை கட்டி மேற்கொண்டு சுற்றி மண்டபம் கட்டணும், மேலே கோபுரம் கட்டணும். இப்போ கருவறை மேலே கோபுரம் அமைக்கக்கூடிய ஒரு நிலையில் அப்படியே ரூப் மட்டம் வரலையும் ஏற்றி அப்படியே நிற்கிது. அடுத்தடுத்து செய்ய வேண்டிய வேலைக்கெல்லாம் பொருளும் இப்போதைக்கு கையில் எதுவும் இல்லை, மேற்கொண்டு பண உதவியும் கொஞ்சம் தேவைப்படுது. இந்த காணொலியை பார்க்குற மக்கள்கள், பக்தர்கள், அம்மாவுடைய பிள்ளைங்க எல்லாரும் உங்களால் என்ன உதவி பண்ண முடியுமோ, அது பணமாக இருக்கலாம், அப்படி இல்லை பொருளாக இருக்கலாம், கல், மண், சிமெண்ட்டு, கம்பி, இந்த மாதிரி மெட்டீரியலாக அந்த மாதிரி பொருள்கள் உங்களுடைய சக்திக்கு என்ன முடியுமோ, நீங்கள் லட்சம் கொடு, 50,000 கொடு, 25,000 கொடு, 10,000 கொடு, 20,000 கொடுன்னு நான் யாருக்கிட்டையும் காசாக நீங்கள் இதை கொடுங்கன்னு சொல்லி நான் கேட்குறது கிடையாது. உங்களுடைய கைங்கரியம் உங்களுடைய குடும்ப வளர்ச்சிக்கு, உங்கள் பிள்ளைங்க எல்லாருமே சந்தோஷமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டமெல்லாம் நீங்கி நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், அம்மாவுடைய அருளாசி உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும். அதுக்கு உங்களால் முடிஞ்சது ஒரு ஆலயத்தை உருவாகிறதுக்கு எவ்வளவோ வீண் வரையும் எத்தனையோ செலவுகளெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்க. அந்த செலவுலேருந்து அம்மாவுக்குன்னு நம்ம ஏதாவது இந்த கோயில் கட்டுறாங்க, இந்த கோயிலுக்கு நம்ம ஏதாவது ஒரு கல்லை வாங்கி கொடுப்போம், ஒரு மண்ணை வாங்கி கொடுப்போம், ஒரு சிமெண்ட் வாங்கி கொடுப்போம். ஏதோ உங்கள் சக்திக்கு முடிஞ்சது நீங்கள் இந்த உதவி பண்ணும்பொழுது பல பேர் சேர்ந்து கட்டுறது தான் ஒரு ஆலயமே ஒரு சக்தி வாய்ந்த ஆலயமாக இருக்குன்றது இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். தனிப்பட்ட முறையில் செல்வந்தரனாய் இருக்கிறவங்க கூட கோடிக்கணக்காக செலவு பண்ணி ஒரு கோயிலை கட்டணும்னு சொன்னால் அது நடக்கிற கதை இல்லை, அது நடக்கவும் நடக்காது. அதே சமயத்தில் அப்படி அவங்க அப்படி ஒரு கோயிலை அமைச்சு வச்சுருந்தாங்கன்னா கூட அந்த கோயில் அவங்க குடும்பத்துக்காக மட்டும்தான் வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு குலதெய்வம் மாதிரி வீட்டில் வச்சு கும்பிடக்கூடிய தெய்வமாக தான் இருக்கும் ஒழிஞ்சு, பல பேர் வந்து பொதுமக்கள் வழிபடக்கூடிய ஒரு பொது ஸ்தாபனம் மாதிரி வந்து உருவாக்குறது அது சாத்தியப்படாத விஷயம். 10 பேருடைய மக்களுடைய உழைப்பு, 10 பேர் கஷ்டத்தை வந்து கொண்டு வந்து போட்டு ஒரு ஆலயம் வந்து நிறுவும் போது அந்த இடத்துல பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு சக்தி, பிரம்மாண்டமான ஒரு சக்தி இந்த இடத்துல இருக்கும். அந்த சக்தி தான் இந்த கனகதுர்க்கை அம்மா இந்த இடத்துல உருவாகி இருக்கிறாங்க. எங்கெங்கோ இடம் மாறி இந்த கடைசி கட்டம் நிரந்தரமாக இந்த தீயம்பாக்கம் பிள்ளையார் கோயில் தெருவில் வந்து அவங்க வந்து இங்கே கோயில் கொண்டுட்டு இங்கே குடியிருக்கிறாங்க. இந்த ஆலய திருப்பணிக்கு உங்களால் முடிஞ்சுது, உங்கள் சக்திக்கு என்ன கொடுக்க முடியுமோ அதை நீங்கள் கொடுங்க. அதை வந்து இந்த ஆலயத்தை வந்து நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்கிற, அதாவது நான் தான் இந்த ஆலயத்தை நிறுவி நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எங்களிடத்துல வந்து கொடுத்து அதுக்குண்டான ரசீதியை கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த குண்டை நான் ஒரு மூட்டை சிமெண்ட்டு கொடுத்துருக்கேன், நான் ஏதாவது ஒரு பொருள் வாங்கி தரேன், அதுக்கு எனக்கு பில்லு போட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு உண்டான வந்து பில்லை கூட நீங்கள் போட்டு வாங்கிட்டு போயிட்டு உங்களுடைய, அதாவது நீ இடையில இடையில வந்து நீங்கள் அதிகமாக பெருசாக ஒரு ஏதாவது ஒன்று உதவி பண்ணுறீங்கன்னா இடையில வந்து இவர் என்ன பண்ணுறாரு, இந்த வேலையெல்லாம் செய்கிறாரா, இந்த காசை வாங்கிட்டு போய் இவர் என்ன பண்ணுறாருன்னு கூட நீங்கள் நோட் பண்ணலாம். அந்த அளவுக்கு இங்கே யாருக்கும் சுயநலம் கிடையாது. ஏன் நானும் சரி தான், என் கூட இருக்கிற என் மக்கள் எல்லாருமே சரி தான். என் கூட இருந்து எல்லா ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய அத்தனை மக்களுமே பார்த்தீங்கன்னா உண்மையாக என்ன நம்புகிறாங்க, இந்த அம்மாவை எப்படி நம்புகிறாங்களோ அதை மாதிரி என் மேலே நம்பிக்கை வச்சுருக்காங்க. அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமா இது வரைக்கும் எந்த ஒரு சிரமமும் இல்லாத அளவுக்கு நான் நல்லபடியாக நடத்திக்கிட்டே வரேன். மேற்கொண்டு இந்த ஆலய திருப்பணிக்கு தேவையானதை உங்களால் முடிஞ்சதை இயன்ற உதவியை செய்து, நீங்கள் பொருள் உதவி கொடுத்து பண உதவி செய்து இந்த ஆலய திருப்பணி நல்லபடியாக நடக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தருவீங்கன்ற நம்பிக்கையோடு நான் உங்ககிட்ட வந்து பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அம்மாவுடைய அருள், அவங்களுடைய சக்தி உங்களுக்கு என்றைக்கும் நிரந்தரமாக இருக்கும். வருஷத்திற்கு 3 முறை வந்து சித்ரா பௌர்ணமி விசேஷம் இப்போ தான் நடந்து முடிஞ்சுது. அடுத்தபடியாக வந்து துர்கா, அதாவது ஆடிப்பூரம் வரும். ஆடிப்பூரம் நிகழ்ச்சி இப்போ இந்த திருப்பணி முடிகிற வரைக்கும் எதையும் ஒரு கிராண்டாக செய்யக்கூடிய ஒரு நிலை இல்லை. இந்த திருப்பணி நிறைவடைஞ்சதுக்கப்புறம் தான் வந்து ஒரு எல்லா திருவிழாவுமே நிறைவாக செய்யணுன்றது தான் என்னுடைய நோக்கம். திருப்பணி நடந்துகிட்டு இருக்கிறதுனால ஆடிப்பூரமும் ஏதோ முடிஞ்ச வரல சிம்பிளாக அம்மாவுக்கு வளகாப்பு திருநாளாக அன்னைக்கு நடக்கும். அதோட துர்காஷ்டமி நடக்கும். வர்ற சித்ரா பௌர்ணமிக்குள்ளே அந்த கோயிலை வந்து ஆலயத்தை நிறைவுபடுத்தி கும்பாபிஷேகம் செய்கிறதுக்கு மக்கள் உங்களால் முடிஞ்ச வந்து பொருளுதவி தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி வந்து இந்த கோபுர வேலை வந்து நான் இன்னையிலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. அதுக்குண்டான சென்ட்ரிங்கெலாம் அடித்து அந்த வேலையை திருப்பணியை தொடங்குறாங்க. கோபுரம் வேலை நிறைவு அடையிறதுக்கு உங்களால் முடிஞ்சதை உதவி பண்ணுங்கள். கோபுரம் வேலை முடிஞ்சதுக்கப்புறம் அது மேலே வைக்கக்கூடிய கலசம், அந்த கோபுர கலசன்றது வந்து ஒரு கோபுரத்தை பார்த்து தரிசனம் பண்ணினாலே கோடி நன்மை கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு தரிசனத்தை வந்து அந்த கலசத்தை நீங்கள் உங்களில் யாருக்காவது அந்த ஒரு குடிப்புனை இருந்தால் உங்கள் சக்திக்கு அது உங்களால் முடியும்னு சொன்னால் அந்த கோபுர கலசம் தனிப்பட்ட யார் இடத்துல நீ வாங்கி கொடு நீ வாங்கி கொடுன்னு நான் யாருக்கிட்டையும் கேட்கல. அம்மாவா அது யாருக்கிட்ட யாருனுடைய உதவியில் வந்து அந்த கோபுர கலசத்தை வாங்கணும்னு நினைக்கிறாங்களோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு எல்லாருக்குமே அந்த வாய்ப்பை நான் கொடுக்குறேன். ஒருத்தராக வந்து செஞ்சாலும் சரிதான், 10 பேர் சேர்ந்து செஞ்சாலும் சரிதான், யாராருக்கெல்லாம் அந்த ஒரு அமைப்பு யாராருக்கெல்லாம் அந்த ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்கோ அவங்கள நீங்களாவே அதை ஒன்று சேர்த்து அந்த காசை நீங்களாவே வசூல் பண்ணி அந்த கோபுர கலசத்தை வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்கன்னு சொன்னால் அம்மாவுடைய தரிசனம் எப்படி உங்களுக்கு நிறைவான பாக்கியத்தை கொடுக்குமோ அதை விட பன்மடங்கு அந்த கோபுர தரிசனம் ஒவ்வொருத்தரும் அந்த வீதியில் நடந்து போகிறவங்க கூட அந்த கோபுரத்தை பார்த்து தரிசனம் பண்ணினாங்கன்னா அத்தனை நன்மையும் அத்தனை ஒரு சௌரியமும் உங்களுக்கு வந்து சேர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இந்த கோபுரத்துக்கு உண்டான கலசத்தையும் வாங்கி கொடுக்க முன் வர்றவங்க வரலாம். கும்பாபிஷேகம் பண்ணும்போது இதே மாதிரி வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியப்படுத்துவேன். எல்லாருமே வந்து இந்த நிறைவான அந்த கும்பாபிஷேக பூஜையில் கலந்துக்கிட்டு அம்மாவுடைய அருள் பெறணுன்றது தான் என்னோடய பணிவான ஆசையும் வேண்டுகோளும். நீங்கள் எல்லாரும் இதில் வந்து கலந்துக்குங்க. உங்களால் முடிஞ்ச பொருள் உதவி பண்ணி இந்த ஆலய வளர்ச்சிக்கு உதவி பண்ணுவீங்க அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த காணொலியை நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கிறேன். இதில் என்னுடைய தொலைபேசி நம்பரும் இணைக்கப்பட்டிருக்கும். என்னுடைய தொலைபேசி நம்பரை பார்த்துட்டு உங்களுக்கு உதவி பண்ணணுன்ற நல்ல மனசு உள்ள நீங்கள் ஒவ்வொரு மக்களும் இந்த தொலைபேசி மூலயமா ஒரே நம்பர் தான், அந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நீங்கள் யார், என்ன, எங்கேருந்து பேசுகிறீங்க, உங்களுடைய விலாசம் என்ன, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க கோயிலுக்குன்றதை முழுசாக நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுடைய பேர் இங்கே வந்து பதிவு செய்யப்படும். அதுக்கு உண்டான ரசீதையும் நீங்கள் நேரடியாக வந்து வாங்கிக்கிட்டாலும் சரி தான், உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலயமா கூட வந்து அந்த ரசீதையை நாங்கள் போட்டு அனுப்பிச்சி விட்ருவோம். அதாவது நீங்கள் என்ன வாங்கி கொடுக்குறீங்களோ அதுக்கு உண்டான பொருள் வாங்குறதுக்கு உண்டான பில்லு முதற்கொண்டு உங்களுக்கு நாங்கள் வாட்ஸ்அப் மூலயமா அனுப்பிச்சி விட்ருவோம். இது என்னுடைய உண்மையான வேண்டுதல். உங்கள்கிட்ட எல்லாருக்கிட்டையும் மன்றாடி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஓம் சக்தி பராசக்தி.